ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. போன தடவை வந்து செக்கப்லேயே ரொம்ப கம்மியாக இருக்குன்னாங்க. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் இப்போ எனக்கு நடக்குது இல்லை, அதனால் செக்கப் கிளம்பிட்டோம். எந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து இங்கே தொழுதூர் ஜிஹெச். தொழுதூரில் இங்கே பைக்கில் போனாலே பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே தான் வந்து எனக்கு பாப்பா பிறந்தா. அந்த இடத்துல தான் இப்போ வந்து செக்கப்புக்கு போக போகிறோம். பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் ஜிஹெச்சில் பிறந்தான். இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வாங்க இப்போ கிளம்பலாம். பிரவீன் வந்து பைக்கில் இருக்கான், பாப்பா வந்து இங்கே ரெடியாக இருக்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு வந்து குளுக்கோஸ் குடிக்கணும். போயிட்டு அங்கே குளுக்கோஸ் குடிச்சிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக பாருங்கள். வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
ஆ ஆ இங்கே பாருங்க. பிரவீன் ஹாய் சொல்லுப்பா.
ஹாய் சொல்லுப்பா.
பிரவீன் ஆ இப்போ எங்கே கிளம்புறோம்? ரோட்டுக்கு.
அங்கே பாரு, அங்கே பாரு.
ரோட்டுக்குன்னு தான் சொல்லுவோம். சரி வாங்க போகலாம்.
ஆ
போகலாம் வாங்க. அம்மா வீட்டுக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து காட்டில் பறிச்ச பூ, மல்லிகைப்பூ. டெய்லி வந்து இவ்வளோ பூ கிடைக்குது. அது கட்டி கட்டி எனக்கு தருவாங்க. சரி அப்படியே வச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு போகலான்ட்டு.
ம்
ஆறு மாதம் இப்போ ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறோம் அப்படின்ட்டு. ஆ தொழுதூர் ஜிஹெச். ஓகே போயிட்டு வரோம். பாப்பா பிரவீன் குளுக்கோஸ் வாங்கியாச்சு.
ம்
இதான் கவர்மெண்ட்டில் கொடுக்குற குளுக்கோஸ், ஓசி குளுக்கோஸ்.
இந்த குளுக்கோஸ் வந்து இப்போ குடிக்கணுமா?
ஃபஸ்ட் டைம்லாம் வந்து கடையில் தான் வாங்கணும். முன்ன எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, ஏழு வருஷம் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ
இப்போலாம் கவர்மெண்ட்லேயே கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து இதை வந்து கலக்கி குடிக்கணும்.
உள்ள போறேன் உள்ள போறேன்.
இந்த ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே தண்ணியில், ரெண்டு கிளாஸ் தண்ணியில்.
ம் ம் குடிச்சிருவியா?
இப்போ வந்து மணி வந்து பார்த்திங்கன்னா பத்தரை மணி ஆகுது. இதை குடிச்சிட்டு பன்னெண்டரை மணிக்கு தான் நம்ம அங்கே போகணும். பிளட் டெஸ்ட்டுக்கு போகணும்.
உள்ளே போகணும்.
ரெண்டரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் உட்காந்துருக்கணும். ரெண்டரை இல்லை ரெண்டு மணி நேரம் உட்காந்துருந்து அப்புறமா போயிட்டு அப்புறம் பிபி வெயிட் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கிளம்பணும் டாக்டர் பார்த்து. இதை பார்த்துட்டு கிளம்புறதுக்கே மணி எப்படி மதியம் ஒரு ரெண்டு மணி ஆகிடும். அவ்வளோ நேரம் ஆகிடும்.
டுமால் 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 டுமால்.
சரி வாங்க இப்போ கலக்கி குடிச்சிடலாம். தண்ணி கிளாஸ்லாம் வந்து பக்கத்தில் காமி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே கிளாஸ் எடுத்துட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து தண்ணி வீட்டிலேருந்தே தண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. தண்ணி வேணுமா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் வாட்டர் ரெண்டு டப்பா எடுத்துட்டு வந்திருக்கேன். தண்ணி வந்து ஐஸ் வாட்டர் தான் குடிக்க முடியுது. கொஞ்சம் அதிகம்லாம் குடிக்க மாட்டேன். தண்ணி தாக இருக்கும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிறது. அதனால ஐஸ் வாட்டரும் இது குளுக்கோஸில் குடிக்கிறதுக்கு வெறும் தண்ணி.
மணி
பிரிச்சு வாட்டர் ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே கொட்டியாச்சு. இதில் வந்து தண்ணி ஊற்றி ரெண்டையும் கலக்கணும்னா எல்லாம் அப்படியே கரைஞ்சிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப இனிப்பாக இருக்கும். குடிக்கவே முடியாது, கஷ்டப்பட்டு குடிச்சுதான் ஆகணும். எப்பப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த குளுக்கோஸு நாலு மாதம், ஆறு மாதம், எட்டு மாதம், இந்த மூணு டைம் வந்து குடிக்கணும் மெயினாக. அதுக்கப்புறம் தேவையில்ல.
அப்புறம் தம்பி வெளியே வந்துருவான்.
ம் அப்புறம் தம்பி வெளியே வந்துருவான். தம்பி தான் வேணுமா?
தம்பி வேணுமா பாப்பா வேணுமா? ம்
அம்மி அண்ணா
அங்க பாரு, அது எடுக்கு.
தம்பி வேணுமா?
அது
அம்மி அம்மி பாப்பா என்ன?
யார் வேணும்? தம்பி தான் வேணுமா? பாப்பா பாப்பா வேணுமா?
ஆ பாப்பா வேணாம் போ.
பாப்பா வேணும். ஆ ரெண்டு இருக்குது.
ம்
ஒன்று
பிரவீனே ஒரு டைம் கேட்பான், வயிற்றுல ரெண்டு பாப்பா இருக்காமா, ரெண்டு தான் வேணும், ஒன்று இருக்கா ரெண்டு இருக்கா, ஏன் ஒன்று தான்டா இருக்கு அப்படிம்பேன்.
ம்
தம்பி தான் வேணும், பாப்பா எத்தனை பேத்துக்கிறது, பாப்பா தான் ஒன்று இருக்குல்ல, தம்பி வேணும் அப்படிங்கிறான் என் பையன்.
ம்
என்னென்ன பேசுவாங்க தெரியுமாங்க வீட்டுல இருக்க குட்டீஸு.
நான் குளுக்கோஸ் நல்லா இருக்கு.
அவ்வளோதாங்க, எல்லாம் கரைஞ்சிருச்சு பாருங்க நல்லா.
ஏய் ஏய் காமி
இருமா இங்க பாருங்க, தண்ணி அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பாத்தீங்களா, எல்லாம் கரைஞ்சிருச்சு.
ம்
இப்போ இதை குடிக்கணும், இது எல்லாத்தையுமே குடிக்கணும்.
போசி மண்ணை போட போடு.
குடிங்க.
குடிக்கிறது தான் பெரும்பாடு.
அல்ல இல்ல.
அப்பா முடிஞ்சுதுங்க வேலை. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? மணி எத்தனை? பத்தரை மணிக்கு வந்தோம். மணி எத்தனை?
மணி ஒன்றே முக்கா.
மணி ஒன்னே முக்கா ஆயிடுச்சுங்க.
ம்
பத்தரை மணிக்கு உள்ளே போனேன், குளுக்கோஸ் குடிச்சிட்டு ஆயிடுச்சு நேரம்.
இன்னைக்கு பொழுது இங்கே ஓடிடுச்சு.
ரத்தம் வந்து ஒம்பது புள்ளி ஆறு தான் இருக்குங்க. ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. போன தடவை வந்து செக்கப்லேயே ரொம்ப கம்மியாக இருக்குன்னாங்க. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை சாப்பிட சொன்னாங்க, பேரிச்சம்பழம் சாப்பிட சொன்னாங்க. அதெல்லாம் சாப்பிட்டேன். இது டானிக்கை குடிக்க சொன்னாங்க. அந்த டானிக்கை வந்து எனக்கு குடிக்க மனசே வர மாட்டேங்குது. சரி குடிக்கலாமா வேணாமான்னு இப்படியே போயிடுச்சுங்க ஒரு மாதம். குடிக்கவே இல்லை நான். டெய்லியும் குடிக்கலாம் குடிக்கலான்னு பார்த்தேன், குடிக்கவே இல்லை. அந்த டானிக்கை குடித்தா கொஞ்சம் ரத்தம் ஊறுன்னாங்க. எங்கே நான் ஒன்றுமே குடிக்கவே இல்லை. சரி முருங்கைக்கீரை சாப்பிட்டேன், பேரிச்சம்பழம் சாப்பிட்டேன், அப்பயும் ரத்தம் ஊறல. இப்போ மூணாவது குழந்தைங்கிறதுனால ரத்தம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. மொதல் குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தைக்குலாம் இருந்தது ரத்தம்.
என்ன இவ்வளோ மாத்திரை கொடுத்துருக்காங்க? என்ன கடை வைக்க கொடுத்துருக்காங்களா?
கடையே வைக்க போகிறேன், மாத்திரை கடை.
ம்
அதெல்லாம் காமிக்கிற மாதிரி எவ்வளோ மாத்திரை, அது பெருசு பெருசாக இருக்குது.
ம்
இது வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. இது வந்து வெளியே வாங்கணுமா மெடிக்கலில். தெரியுதா நல்லா எழுத்து?
ம் நூறு மில்லி
நூறு மில்லி என்எஸ் அப்படின்னு சொல்லி நாலுன்னு போட்டிருக்கு.
என்ன சார்?
நாலு வாங்க தருவாங்களாம். நாலுமே வந்து இப்போ மெடிக்கலில் வாங்கிட்டு வந்தோம்னா இங்கே வந்து ரத்த ஊசி போடுவாங்களாம். அந்த படுக்க வச்சு ஊசி ஏற்றி ரத்த ஊசி ரத்த ஊசி போடுவாங்க. அது போட்டோம்னாலும் ரத்தம் ஏறாது, சப்போர்ட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க நர்ஸு. டாக்டர் வந்து அது போட்டு தான் ஆகணும், ரத்தம் இல்லையில அதனால போட்டாகணும்னு சொன்னாங்க. சரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வரணுங்க. நாளைக்கு வந்து பத்தரை மணிக்கு சாப்பிட்டு வர சொன்னாங்க. மெடிக்கலில் இதை வாங்கிட்டு வரணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி வந்து வந்து போட்டுக்கணும், இங்கேயே வந்து போட்டுக்கணும்னு சொன்னாங்க. இது போய் வாங்கணும் மெடிக்கலில். எவ்வளோ ஆகும் தெரியல. சரி பத்திரமா வச்சுக்கலாம் அந்த சீட்டை. ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தைக்கு வந்து நான் ப்ரைவேட்டில் வந்து மாத்திரை வாங்கி வாங்கி போட்டுட்டு இருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் நாலாம் மாதத்துலேருந்து அஞ்சாம் மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன்பதாம் மாதம் வரைக்கும் நான் மாத்திரை போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு வந்து மாத்திரையே நான் போடல, கண்டுக்காத விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். சரி அது பாட்டுக்கு வளரும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது குழந்தைனா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
சரி அப்படியே வந்து விட்டுட்டேன். சரி இப்போ வந்து நான் கவர்மெண்ட்லையாவது வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை கேட்டேன். அவங்க தந்தாங்க நர்ஸு. இவ்வளோ மாத்திரை கொடுத்தாங்க. இது மூணு அட்டை.
ம்
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை அட்டை, இவ்வளோ அட்டை.
டெய்லியும் ஒவ்வொரு அட்டை போடணுமா? டெய்லியும் ஒன்று ஒன்று போடணுமா?
இது வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் போட்டுக்கலாம், கண்டினியூவா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன மாத்திரை நான் சொல்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா மதியம் வந்து ரெண்டு மாத்திரை போடணுமா. இது என்ன மாத்திரைன்னா கால்சியம்.
ம்
இடுப்பு வலிக்கு போட்டுக்கிறதாங்க. இடுப்பு ரொம்ப வலிக்குது எனக்கு, எங்க வீட்டுக்காருக்கே தெரியும் நான் என்னென்ன சொல்லுவேன் வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆஹ் ரொம்ப இடுப்பு வலிக்குதுங்க, தாங்க முடியல. அதுக்காகவே அவங்களே சொல்லிட்டாங்க இது வந்து இடுப்பு வலிக்கு நான் கேட்கும் அப்படின்னு. ரத்தம் ஊறுறதுக்கு காலையில ஒண்ணு நைட்டு ஒண்ணுன்னு சொன்னாங்க. இது சின்ன மாத்திரை தான். இதுதான் ரொம்ப பெருசா இருக்கு, பார்த்தாலே எனக்கு பயங்கரமா இருக்கு. மாத்திரையே நான் முழுங்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரி முழுங்கி தான் ஆகணும், அப்புறம் இடுப்பு வேறு வலிக்குதா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதுக்கோசரம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது இந்த மாத்திரை வாங்கவும். அப்பா இடுப்பு வலியிலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
முழுங்கணும் முதல்ல. வாங்கிட்டு போய் அப்படி பெட்டியில் போட்டு போடக்கூடாது.
ஆனால் மதியம் ரெண்டு போட சொன்னாங்க, ரெண்டு நாளும் சரி ஒன்று நாளும் சரி போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி போட்டுக்கலாம்.
ம்.
ஓகே, இப்போ வேலை முடிஞ்சுது, வீட்டுக்கு போக வேண்டியதான்.
சரி, வீட்டுக்கு போகலாமா?
கூட வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு எத்தனாவது கூடைனா கூட இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மூணாவது கூடைங்க.
ம். ம்.
மூணாவது கூட தந்திருக்காங்க. சரி வாங்கியாச்சு, இப்போ கிளம்பிடலாம். ம்
பசிக்குது, இன்னும் சாப்பிடல.
ஆமாங்க, மணி வேற ரெண்டு மணி ஆக போகுது, போய் தான் சாப்பிடணும்.
ம். சரிங்க, பாய்.
பாய்.